ஆகணும் கொடுங்க.
ம் சரி, இப்போ வேற என்ன பேசணும்?
அதான் பேசுறாங்க, அவருக்கு கொடுக்க முடியாது, அதனால தான் அப்படி ஓடுறாங்க.
யாரு அவர்?
பணம் கொடுக்க முடியாது. நான் சொன்னேன், பொம்பளை நீங்கள் தானே கடன் கொடுத்தீங்க, நான் கொடுக்க முடியாதுன்னு கிடையாது, நான் ஏமாற்றி தான் ஓடுறேன். கரெக்டாக எனக்கு ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க, இப்போ நான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துருவேன். அப்போ நான் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அவன் தான் வாங்கி சொல்லிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கான். நான் அப்படி கிடையாது, நான் ஒரு பொம்பளை, நான் தான் குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கேன். உங்களுக்கு தாரேன், ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க அப்படின்னா, இல்லை கொடுக்கவே முடியாது, அப்படி முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அப்போ நாங்கள் எங்கள் உயிருக்கு எதுனா பரவாயில்லைங்களா, அப்போ நாங்கள் செத்து போனால் நீங்கள் பணம் வாங்கிக்குவீங்களா அப்படின்னா, அப்படி நீ மிரட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
யாருன்னா யாருன்னா கம்பெனி பின்னாடியே வரேன்னு சொல்றாங்களா?
கம்பெனி பின்னாடியே வாரேன், எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க.
தம்பி வாங்க தம்பி. ஐடி கார்டுங்க.
ஐடி கார்டு இந்த மொபைலில் இருக்கணும், கையில தான் இல்லை.
மொபைல் இல்லை, கையிலங்க. கையில இருந்து வரணுங்களா?
கையில் போய் எடுத்துருவாங்க.
இல்லை இல்லை,
ஐடி கார்டுங்க.
இல்லை இல்லை, ஐடி கார்டு எடுத்துருவாங்க, கையில் இருக்கணும், எடுத்துருவாங்க.
என்ன சவுண்ட் விடுறீங்க? என்ன சவுண்ட் ஏய்
ஐடி கார்டுங்க.
என்ன சவுண்ட் விடுறீங்க?
ஐடி கார்டுங்க.
நீங்க யாரு?
ஐடி கார்டு எடுங்க.
நீங்க யாரு?
ஐடி கார்டு எடுங்க. நான் என் ஐடி கார்டை காமிக்கிறேன்.
நீங்க யாரு? நீங்க யாரு?
என்னோட ஐடி கார்டை நான் காமிக்கிறேன்.
காட்ட முடியாது,
காட்ட முடியாது. கிளம்பு, கிளம்புங்க, கிளம்புங்க என்ன.
முடியாது, முடியாது, முடியாது.
சரி, நம்ம லீவில் பார்த்துக்கோ. 100 கால் பண்ணுங்க.
கால் பண்ணுங்க, நீங்க கால் பண்ணுங்க.
யாரும் வர சொல்ல சொல்லுங்க. ஐயோ, ஐடி கார்டு எடுங்க. ஐடி கார்டு நிற்கக்கூடாது இங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் யாரு? நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
நான் மக்கள் ஜன
நீங்க யாரு?
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகங்க.
இருந்துட்டு போங்க. மேனேஜர் வந்துட்டு இருக்காரு, முடியாது.
இங்க நிற்கக்கூடாது. இங்க வைக்க முடியாது.
வந்துட்டு இருக்காரு, நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க.
நான் வரட்டும், வரல, யாரெல்லாம் வர சொல்லுங்க. ஐடி கார்டு எடுப்பா, ஐடி கார்டு எடுப்பா, ஐடி கார்டு எடுங்க. ஐடி கார்டு எதுக்கு வந்தா? ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியுமா?
மத்தவங்களுக்கு நான் யாரு காட்டணும்?
ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியுமா?
ஆர்பிஐ ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். ஆர்பிஐ ரூல்ஸ்
தெரிஞ்சுதான் வந்துருக்குறோம்.
ஆர்பிஐ அது தெரியுமா?
ஏது?
ஆர்பிஐ ரூல்ஸ் தெரிந்தாப்ப வந்திருக்கிறோம்.
இது பஞ்சாயத்து கிடையாது.
வரக்கூடாது தெரியுங்களா?
நீ ஒருத்தர் வீட்டு முன்னாடி காலையில இருந்து உட்காந்துருப்ப, நான் பார்த்துட்டு இருக்கணும்.
அப்புறம் என்னது இது? இல்லையே, நான் வீடு முன்னாடி உட்காரலையே. நான் எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
எங்க உட்காந்துருக்க? அப்ப வீட்டு முன்னாடி உட்காந்து கம்பெனி கம்பெனி பின்னாடி, நான் கம்பெனி பின்னாடி வர்றதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்? அவங்க வீடு முன்னாடி எல்லாம் உட்காரவே இல்லையே. நான் சொல்லவே இல்லையே. நான் சொல்லவே இல்லையே. நான் சொல்லவே இல்லையே.
அப்படி சொன்னாதானே சொல்றாங்க.
யார் சொன்னது? நான் சொன்னா கேளுங்க.
சொல்றாங்கல்ல, கம்பெனி
நான்
ஆமா சொன்னாங்க.
இப்ப
சொன்னான்னு கேளுங்க.
எங்கெங்க
வீட்டு முன்னாடி வந்து வீட்டு முன்னாடி உட்கார்றதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. யாருக்கா சொன்னது? நான் சொன்னா?
நீங்க சொன்னீங்களே, இல்லை அவங்க
நான் சொன்னா?
வீட்டு முன்னாடி வந்து
சார் சொன்னாரு, நீங்க சொல்ல சார் சொன்னாரு, எங்க போனாலும்
அவர் சொன்னாரா? நான் சொன்னா? சொல்லல. அவர் வந்துட்டு இருக்காரு, நீங்க அவர்கிட்ட பேசுங்க.
சார் வரட்டும், சார்
பின்னாடியே போய் வேண்டாம் சொல்லுங்க.
வந்துட்டு இருக்கிறாரு, பேசுங்க.
வரட்டும். இந்த ஐடி கார்டு எடுங்க.
ஓகே.
முதல்ல ஐடி கார்டு எடுத்து எப்படி பணம் கேட்டீங்க நீங்க?
முடியாது, முடியாது.
எப்படி வந்து இவ்வளவு மிரட்டுறீங்க?
நான் ஐடி கார்டு காட்டுறேன்.
இவங்களை எதுக்கு மிரட்டுறீங்க?
ஐடி கார்டு நான் மிரட்டவே இல்லை. நான் மிரட்டவே இல்லை.
எதுக்கு மிரட்டுறீங்களா சொல்லுங்க. வீட்டு முன்னாடி உங்களுக்கு வந்து வீட்டு முன்னாடி வந்து எத்தனை மணிக்கு வந்தாங்க?
மிரட்டவே இல்லை. நான் மிரட்டவே இல்லை. மிரட்டவே இல்லை.
ஐடி கார்டு இல்லைன்னா அப்புறம்
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
வந்து அரை மணி நேரம் 7:30 வந்துட்டாங்க.
நீங்க யாரு என்ன ஏன்னு தெரியணுமில்ல.
முக்கால் மணி நேரம் ஆச்சு.
முக்கால் நேரம் ஆச்சு. முக்கால் நேரம் நீங்க முன்னாடி வீட்டு முன்னாடி வந்து
ஐடி கார்டு இல்லைன்னா நீங்க யாரு?
ம் சரி, ஓகே.
உட்காருங்க, உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
நீங்க எதுக்காண்டி
எங்க ரைட்ஸ் கொடுத்தாங்க?
இப்போ வருவாருங்க மேனேஜரே, நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க.
வந்திருக்கிறீங்க?
நீங்க தானே வந்திருக்கீங்க, உங்கள்ட்ட தானே கேட்கணும். யாருங்க உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது?
அதாங்க வந்துட்டு இருக்கிறாரு. நீங்க என்ன சொன்னீங்க? அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
உங்களை ரைட்ஸ் யார் கொடுத்தது?
நீங்கல்ல, நீங்க தானே போன்ல பேசுனீங்க.
இப்ப யார் உட்கார்ந்துருக்கிறது? இப்ப யாரு சார் உட்கார்ந்துருக்கிறது?
போன்ல பேசுனது யாரு? போன்ல பேசுனது யாரு?
இப்ப யாரு இங்க உட்கார்ந்துருக்கிறது?
போன்ல பேசுனது யாரு?
வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்கார்,
போன்ல நான் தான் பேசினேன்,
என்கிட்ட பேசுனீங்கல்ல.
உங்க ரைஸ் இருக்கா?
அவர் வந்துட்டு இருக்காரு, பேசுங்க.
போன்ல நான் தான் பேசினேன். இங்க யாரும் உட்கார்ந்துருக்கிறது யாருன்னு கேக்குறேன்.
அவர் வந்துட்டு இருக்காரு, வெயிட்.
உட்கார்ந்துருக்கிறதால கேட்க முடியும்.
நீங்க தான் வந்து என்ன சொன்னீங்க?
சரி, காட்டுங்க காட்டுங்க.
நான் வரேன், வெயிட் பண்ணுங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க, சரிங்களா?
நான் தான் சொன்னேன், வந்த வெயிட் பண்ணல, கிளம்புங்க.
அப்புறம் அப்புறம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறீங்க.
அப்போ மாத்தி மாத்தி நேரம் பேச கிளம்பு.
அவர் வருவாரு, வந்துட்டு பேசுனதுக்கு அப்புறம் ஏங்க வீடு முன்னாடியே உட்காரல.
வீட்டு முன்னாடி உட்காந்து ரைட்ஸ் யார் கொடுத்தா? வீட்டு முன்னாடி உட்காந்து ரைட்ஸ் யார் கொடுத்தா?
கை நீட்டாதீங்க. கையை இறக்கி பேசுங்க.
யாரு? யாரு அந்த கை நீட்டு?
ஏன் ஏன் ஏன்
நீ நீட்டுப்பா, நீட்டு நீட்டு
நானும் நீட்டி
என்ன பண்ணுவ?
பாப்போம், நீட்டு
நானும் நீட்டி பேசுவேன்.
என்ன பண்ணுவ? என்ன மிரட்டுற?
நீ நீட்டு, நீட்டு நீட்டு நீட்டு, நீ நீட்டு பாப்போம், நீ நீட்டு.
என்னன்னா என்ன யார் மிரட்டுறது?
மிரட்டுற?
யார் சவுண்ட் விட்டு இருக்கிறது?
ஏப்ப என்ன ஏது விஷயத்தை தெரிஞ்சு பேசுங்க, தெரியாம பேச வேண்டாம்.
யாரு சவுண்ட்? ஏங்க ஃபர்ஸ்ட் அப்போ நீங்க பொறுமையா கேட்கணும்,
நீ
என்ன
என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும்.
என்ன நடந்ததுன்னு கேக்குறோம்ல.
அதை விட்டுட்டு இவர் வந்து கத்திட்டு இருக்கிறாரு.
அந்த அம்மா வீட்டு முன்னாடி வந்து காலையில இருந்து வந்து உட்காந்துருக்கீங்க.
நான் கத்தவே இல்லை.
அந்த அம்மா காலையில இல்ல உட்கார்றதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
நான் அவர் வீடு முன்னாடி கத்தவே இல்லை, கத்தவே இல்லை. நான் வீடு முன்னாடியே உட்காந்து, வீடு முன்னாடியே உட்காரல, நாங்க ரோட்ல தான் இருக்கேன்.
வீட்டு முன்னாடி உட்கார்றதுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? இப்ப நீ அடிக்கணுன்ற தம்பி, இப்ப நீ அடிக்கணுன்றியா?
நாங்க எதுக்கு அடிக்கணும்? நாங்க
இல்லையே
இப்ப அதான்
எதுக்கு அடிக்கணும்?
அண்ணா, என்ன நீங்களே என்கிட்ட வேர்ட்ஸ்
கை நீட்டுறேன்ற, கை நீட்டுற நீ
நீங்க தானே கை நீட்டி
எடுக்கிறீங்களா?
இல்ல, நீங்க சொன்ன இல்ல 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 இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நீ வீட்டு முன்னாடி உட்கார்றதுக்கு யாரு அது?
இல்ல அந்த வீடியோக்காக வேர்ட்ஸ் எடுக்கிறீங்க என்கிட்ட இருந்து, அப்படித்தானே? அண்ணா மேனேஜர் வருவா, பேசிட்டு வாங்க, போங்க.
என்னது, நான் பணம் கட்ட முடியாது, நீ போய் லீகல் ஆக்ஷன் எடு, நீங்க லீகல் ஆக்ஷன் எடுங்க போ, நீ உட்காரக்கூடாது.
அவர் வருவாரு, அவர் பேசிக்கோங்க. நீங்க போய் லீகலா எடுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் யாரு கேட்டு அந்த மாதிரி நீங்க எல்லா இடத்துலயும் போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா இடத்துலயும் பேசலாம் மக்கள்.
இல்ல நான் பாத்துட்டு தான் இருக்கிறேன்.
நீங்க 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 உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
Facebookல நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
நான் Facebookல எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
நான் சொல்றது உங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தது வீட்டு முன்னாடி உட்கார்றதுக்கு?
உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, நாங்க பொலிட்டிக்கல்ஸ் ரைட்ஸ் இருக்கு, எங்களுக்கு இருக்கு.
எந்த ரைட்ஸ் இருக்கு? எந்த ரைட்ஸ் இருக்கு?
நாங்க
எந்த சர்டிபிகேட்
ஆர்பி சட்டம் தெரியுமா?
சட்டப்படி போறோங்க,
ஆர்பி சட்டம்
வாங்கியிருக்கீங்க?
நாங்க சட்டப்படி போறோம்,
தெரியுமா?
இல்ல இந்த மாதிரி நான் லோன் வாங்கியிருக்கிறோம், எல்லா வெஹிக்கிளையும் போயிட்டு அவங்களால கட்ட முடியலன்னா நான் பஞ்சாயத்து பண்ணுவேன்னு என்ன சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க?
நீங்களும் சட்டப்படியே போங்க. நாங்க சட்டப்படி போறோம்ப்பா, லீகலா
உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? வீட்டு
என்ன சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க?
போறோம்.
இருங்க இருங்க பிரதர், நான் சொல்றேன் ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஏங்க நீங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க சர்டிபிகேட் காட்டிட்டு அப்புறம் பேசுங்க. நான் பஜாஜ் கீழே தாங்க வேலை செய்யறேன்.
நீங்க நான் காமிக்கிறேன் சர்டிபிகேட் காமி. நீங்க உங்களுக்கு வந்து வீட்டு முன்னாடி தான் உட்கார்றதுக்குன்ற ரைட்ஸை கொண்டு வாங்க, உங்க ரைட்ஸை கொண்டு வாங்க.
காட்டுங்க, எடுத்து வாங்க, எடுத்துட்டு வாங்க. அண்ணா வீடு முன்னாடியே நான் உட்காரல, வீடு அங்க இருக்கு, நான் இங்க தான் நிக்கிறேன். எங்க மேனேஜர் வந்துட்டு இருக்காரு, வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
இங்க உட்காந்து நீ உங்களை யாரும் உட்கார்றதுக்கு ரைட்ஸ் கொடுத்தா யாரும் கேட்கிறேன்.
அண்ணா பேசாம போங்க.
வீட்டு முன்னாடி வந்து மிரட்டுறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தா யாரு?
மிரட்டுறாங்களா? யாருமே இங்கெல்லாம் மிரட்டல.
யார் மிரட்டுறது? நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
அப்ப மிரட்டினா அவங்க சொன்னாங்களே, உங்களை அவங்க சொன்னாங்க இல்லையா?
நீங்க தான் நான் மிரட்டவே இல்லையா? இப்ப கொஞ்சம் முன்னாடி அவங்க சொன்னது இல்ல இல்ல இருங்க அண்ணா, ஒரு நிமிஷம்
அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
அக்கா, நான் உங்களை
இருங்க. அவங்க என்ன
நீ
மிரட்டினாங்களா?
சொன்னாங்க?
மிரட்டுறீங்களா?
அவங்க பேசுனாங்க, நான்
ஆமா சார் மிரட்டினாரு,
மிரட்டுறீங்களான்னு
பேசவே இல்லைன்னு அவங்க தான்
வாங்கிட்டு தான் வரணும், பணம் வாங்கிட்டு தான்
இல்ல, நாங்க
அவங்க வாயால சொன்னாங்க.
வரணும்.
நான் சொல்றேன், நான்
கேட்டுதான் இல்லையா உங்களுக்கு?
மிரட்டல இல்லப்பா, ஒரு ஃபேமிலி வீட்டுல இருந்து
ஒரு நிமிஷம் இருங்க. மிரட்டுறீங்களான்னு கேட்கிறேன்.
நீங்க மிரட்டுறீங்களா?
நீங்க மிரட்டுறீங்களா?
இருந்தா எப்படி வேலைக்கு போவாங்க சொல்லுங்க?
நீங்க மிரட்டுறீங்களா? இல்ல நீங்க மிரட்டுறீங்களா?
மிரட்டுறீங்களான்னு கேட்கிறேன். அப்ப சொல்றேன், என்ன சொல்றேன் கேளுங்க.
நீங்க மிரட்டுறீங்களா? நீங்க மிரட்டுறீங்களா?
ஆமா மிரட்டு, நீங்க மிரட்டு.
அப்ப நானும் மிரட்டுறேன். நீங்க மிரட்டுனீங்கன்னா நானும் மிரட்டுறேன்.
நாங்க மிரட்ட கிடையாது, நாங்க வந்து சட்டத்தை சொல்றோம்.
அதே மாதிரி நானும் சட்டம் சொல்றேன்.
சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம்.
அதே மாதிரி நானும் சொல்றேன்.
நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
நானும் சட்டப்படி தான் சொல்றேன்.
இது எங்க வேலை, புரிஞ்சுங்களா?
ஆனா மேனேஜர் வருவாரு.
எது எங்க வேலை?
அண்ணா டேய் அமைதியா,
கலெக்ஷன் பண்றது எங்க வேலை.
இது எங்க வேலை?
டேய் அமைதியா போடா.
இது எங்க வேலை?
அண்ணா என்ன தொந்தரவு பண்ணாங்க?
மக்களை வந்து தொந்தரவு பண்ணீங்கன்னா நாங்க வருவோம். மக்களை வந்து நீங்க வீட்டு முன்னாடி வந்தீங்கன்னா நாங்க வருவோம்.
அண்ணா மக்களை தொந்தரவு பண்றதே நீங்க தானா?
யாரு நாங்க தொந்தரவு?
நீங்க தான், நீங்க தானா?
நீங்க காலையில இருந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து ஒரு லேடிஸ் இருக்காங்க, வீட்டு முன்னாடி உட்காந்துருப்பீங்க, நீங்க வந்து தொந்தரவு பண்ணல.
இல்ல நான் வீடு முன்னாடி உட்காரவே இல்லை. வீடு முன்னாடி உட்காரவே இல்லை. வீடு முன்னாடி உட்காரவே இல்லை.
உங்களுக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தா யாருன்னு பாப்போம்.
இல்ல இவ்வளவு நேரம் அக்கா நீங்க வெளியவே நில்லுங்கன்னு சொன்னோமா?
உங்களுக்கு ரைட்ஸ் அப்ப வீட்டுக்குள்ள இருந்தாலும் வாசப்புள்ள உட்கார்.
அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, நான் பாட்டுக்கு ரோட்ல நின்னுட்டு இருக்கிறேன்.
அவங்க வீட்டுக்குள்ள நீங்க அவங்க நாங்க சொன்னோம்ல, போன்ல பேசுனாங்களா இல்லையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
நீங்க போய் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சொன்னா இல்லையா?
ஆமா போன்ல நீங்க என்ன சொன்னீங்க? நான் வந்துட்டு இருக்கிறேன் வெயிட் பண்ணுங்கன்னு யார் சொன்னது?
என்ன சார் வெயிட் பண்ணி சொன்னது நான் தான். என்னன்னா நீங்க போக முடியாதுன்னு சொல்றதுக்கு தான் நான் சொன்னேன். நீங்க ஏன் போக முடியாதுன்னு சொல்ல?
இல்லையே, நான் அப்படி போக முடியாதுன்னு சொல்லவே இல்லை.
போக முடியாதுன்னு தான் சொன்னீங்க, வாங்க முடியாதுன்னு சொல்லிருக்கீங்களா உங்ககிட்ட?
ஆமா
நான் சொல்லவே இல்லை.
ஏங்க என்னக்கா சொன்னாங்க?
பணம் வாங்கிட்டு தான் போனோம், அது வரைக்கும் அங்கேயே இரு,
நான் சொல்லவே இல்லை.
பணம் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிருக்கீங்க.
அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணுன்ட்டாங்க.
மேனேஜர் வரேன். ஏங்க உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நீங்க ஏன் இப்படி
பணம் வாங்கிட்டு தானே போகணும்னு சொல்லிருக்கீங்க.
அவர் என்ன சொன்னாரு, அவங்க எங்க போறாங்களோ அவங்க பின்னாடியே போங்க அப்படின்ட்டாங்க.
புழுகுறீங்க? நான் பேசுனேனா? மேனேஜர் அவர் வரேன்னாரு,
சரிங்களா?
பின்னாடி உங்களுக்கு இல்ல இல்ல இப்ப அதாவது
அவர் பேசிக்கிறேன்ட்டார்ல. நான் உங்ககிட்ட ஏதாவது பேசுனேனா?
பேசுனவங்க யாரு,
பேசவே கிடையாது.
இங்க பாருங்க, இல்ல
சொல்றவங்கள யாரு?
அதான் மாத்தி மாத்தி பேசக்கூடாது, சரிங்களா?
இப்போ அவங்க வந்து பின்னாடியே கம்பெனிக்கு போய் வாங்குறதுக்கு யாராவது ரைட்ஸ்
சரி நீங்க எதுக்கு முக்கால் மணி நேரம் எங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கீங்க? நான்
புரியலக்கா.
கொடுப்பாங்களா? அப்ப அந்த மாதிரி தொந்தரவு
எப்படி வேலைக்கு போறது, என்ன பண்றது?
நீங்க இப்போ வேலைக்கு
பண்றது இருக்கா?
இல்ல உட்கார்ந்தா பணம் கிடைச்சிருமா?
போகாதீங்கன்னு சொன்னா இல்ல ஒரு நிமிஷம், நீங்க வேலைக்கு போகாதீங்கன்னு நான் சொன்னேனா?
சார் இருங்க, இல்ல உட்கார்ந்தா பணம் கிடைச்சிருமா உங்களுக்கு?
ஐயோ
சரி நான் போகணும்னு வச்சுக்கோங்க, பணம்
நான் ஓரமா ஒரு
பிரதர், அவங்க போய்
கிடைச்சிருமா?
மேனேஜர் வெயிட் பண்ண சொன்னாரு, அது என்னோட வேலை, அவர் சொல்றதை நான் கேட்கணும்.
இங்க அவங்க பணம் கட்டல, அவங்க பணம் கட்டல என்ன பண்ணணும்?
சரியா? நான் ஓரமா நின்னுட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான்.
பணம் கட்டல என்ன பண்ணணும்? போய் லீகலா போய் அவங்க ஆக்ஷன் எடுங்க.
நீங்க வேலைக்கு போறீங்கன்னா தாராளமா போய்க்கோங்க.
இங்க தானே இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தீங்க, வண்டி இங்க தான் நின்னுச்சு, இங்க தானே
ஏக்கா
நான் எங்க அவ்வளவு நேரம் ஆச்சு நான் மாத்தி தண்ணி ஊத்துனதுக்கப்புறம் நான் அங்க போய் மாறி உட்காந்துட்டேன்.
உட்காந்துருந்தீங்க.
இது கூட தெரியல உங்களுக்கு. அப்ப பாத்துக்கோங்க, நீங்க உள்ள இருக்கிறீங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் கூட பண்ண கிடையாது.
தம்பி,
சரி இவங்க மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, என் நிலவரம் என்ன முழிச்சு பாருங்க.
இப்போ இத்தனை பேர் இருக்கும் போதே மிரட்டுறீங்களே
என்ன ஆயிருக்கும்? இல்ல உங்களை
என்ன இருக்கும்?
தம்பி.
என்ன பண்ணிருப்பாங்க?
பணம் தந்தாதான் போவாங்கிறீங்க.
தம்பி, நான் வந்து என்ன
என்கிட்ட இல்ல.
ஆனா ஒரு நிமிஷம் அண்ணா இருங்க.
மிரட்டுறீங்க, நான் வந்து மிரட்டுறீங்களா?
இல்ல உங்களுக்கு வந்து இப்ப நான் வந்து கண்டென்ட் தரணும் அப்படிதானே?
என்ன கண்டென்ட் தரணும்?
நான் வந்து உங்களை மிரட்டுறேன் அப்படின்னு நீங்க அதுல இது பண்ணணும், அவ்வளவுதானே?
என்ன கண்டென்ட்?
இல்ல நீங்க நான் வந்ததுல இருந்து நான் மிரட்டுறேன் நான் மிரட்டுறேன் நான் மிரட்டுறேன், நீங்க தாங்க சத்தமா பேசிட்டு இருக்கிறீங்க.
அது எங்களுக்கு தேவை, நான் அது தேவையில்ல, அது தேவையில்ல. காலையில இருந்து அப்ப அவங்க மிரட்டிட்டு தான் இருக்கீங்க, நீங்க தான் அவங்களை மிரட்டிட்டு இருக்கிறீங்க காலையில இருந்து.
நான் மிரட்டவே இல்லை, நான் மிரட்டவே இல்லை,
அப்ப நீ அவங்க சொன்னா நீங்க கிளம்பி இருக்கணுமா இல்லையா?
மிரட்டவே இல்லையே, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை அவ்வளோ.
நான் மிரட்டவே இல்லை.
அவங்க சொன்னாங்கல்ல, நீங்க கிளம்பி இருக்கணுமா இல்லையா?
ஆனா அவங்க சொல்றதை கேட்க முடியாது. நான் என் மேனேஜர் சொல்றதை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்னாரு.
மேல அப்ப இவங்க சொன்னா கேட்க மாட்டீங்க.
அவர் வந்ததும் நான் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாரு, சரிங்களா?
அப்ப வந்து ஒரு கஸ்டமர் ரீசன் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
அண்ணா நான் கேட்டேனே அண்ணா, அப்படி கேக்குறா இருந்தா 3 மாசத்துக்கு முன்னாடியே ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கும்.
அப்ப சொன்னா கிளம்பி இருக்கணும்ல. அப்ப நீங்க கிளம்பி இருக்கணும்ல.
நான் என்னன்னா பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க?
அப்போ நான் என்ன சொன்னா, இப்போ என்ன ரைட்ஸ், என்ன ரைட்ஸ் என்ன?
அண்ணா நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா இருங்க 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 ஒரு நிமிஷம்.
ஆர்பிஐ சட்டம் என்ன?
ஏன்னா பேச விடுறீங்களா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் பேச விடுறீங்களா?
பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க.
அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்பிக்கோங்க, அடுத்த கஸ்டமர் பார்க்க போங்கன்னு சொல்லிட்டாரு. நான் ஓரமா நான் பாட்டு உட்காந்துருக்கேன், உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
சரி சரி சரி
அவர் வந்ததும் அவர்கிட்ட விட்டு நான் கிளம்பிடும், அவ்வளவுதான்.
சரி, மேனேஜர் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, பேசிக்கிறேன்.
வந்துட்டு தான் இருக்காரு.
நீ எடுக்கு பாய்
ஹலோ,
அந்த நம்பருக்கு.
ஏ இல்ல இல்ல, நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இந்த நம்பர்
இந்த என்ன கட்சினா
பாய் உங்க செல்லு
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். அந்த அந்த
அங்கே வர சொல்லுங்க.
பஜாஜுக்கு 50,000 கொடுக்கணுக்கா.
அண்ணா பேரு Ibrahiem Bhathusha, அந்த அண்ணா கட்சி தான்.
நான் கட்டிட்டு 6,000 7,000 ரூபா. இப்போ வந்து வெறும் காசு
பாஸ்போர்ட் என்ன?
இல்ல அவர் இல்ல, ஏதோ 2 பேர் வந்து இருக்கிறாங்க.
கொடுங்க, என்னால் கட்ட முடியல. அதுக்கு 3 மாதம் ஆயிட்டு போச்சு. இன்னொரு 3 மாதம் டைம் கொடுங்க, எனக்கு இந்த கடனை
இந்த ரைட் போடுங்கண்ணா. ரைட்.
அந்த வீடியோ எடுத்துட்டே இருக்கிறாங்க.
உங்களுக்கு மொத்தமாக 50,000 கொடுத்து கழிச்சிடுறேன் அப்படின்னா முடியாது.
வேற மூஞ்சில நல்லா வேற இருக்கு.
எங்கே போறீங்களோ அங்கே ஃபாலோ பண்ணுவோம், உங்க பின்னாடியே வருவேன்னு நிற்கிறாங்க. அதுக்கு ரூல்ஸே கிடையாது. நான் வந்து கட்ட முடியலன்னு சொன்னதை நீங்கள் சொல்லணும். அதான் ஸ்டேஷனுக்கு போகலாம். எனக்கு இந்த சுற்றி 2 லட்ச ரூபா வசூல் நிற்கிது.
பிராஸ் நம்பர் இருக்கா?
உங்களை நம்பி தான் நீங்கள் கடன் கொடுத்தீங்க.
நான் சேவ் பண்ணாங்களே.
புருஷனை கேட்கல, யாரும் கேட்கல.
எங்கே சேவ் பண்ணீங்க? நீங்கள் சேவ் பண்ணவே இல்லையாண்ணே?
அப்போ ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி ஓகே.
இல்லை இல்லை, அதெல்லாம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. இந்த ஒன்று தான். அது ஒரு 3 மாதம் டைம் கொடுத்தா அதையும் இங்கிலீஷ் கையில் கொடுத்து சொல்லிட்டே இருக்கிறேன். இப்போ என் வேலையை கெடுத்தாங்கன்னா எப்படி இவன் பணம் கட்டுறது?
அண்ணா எனக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்கண்ணா. நானும் என்ன இருக்குன்னு
படிங்க படிங்க,
ஏன் படிக்கலாம்ல, தப்பு இல்லைல்ல.
படிக்கலாம், தப்பு என்ன இருக்கு?
தாராளமாக படிக்கலாம். இதை படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும்.
அதுல படி
தற்கொலை முடிவல்ல, கடன் வாங்குவது அவமானம் அல்ல.
இந்தாங்க இந்தாங்க.
ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறை கண்ணில் மண்ணை தூவும்.
என்ன
தனியார் நிதி நிறுவனம் அண்ட் மைக்ரோ ஃபைனான்ஸ், தனியார் வங்கிகளில் முகவரியற்ற டிப்டாப் கலெக்ஷன் டீம்,
சொன்னாங்க.
நிரூபிக்கப்பட்ட கட்டுவட்டியான வேலை செய்ய கடன்
இந்த இது வேணாம்.
கால் பண்ணுங்க. பிரயாசன 36 நம்பர் இருக்கு பாருங்க.
தனியார் வங்கியால் மக்களை அடிக்கிறாங்க. நமக்கே சட்ட பாதுகாப்பு அதிகம். பணம் கட்ட மாட்டோம் என்று சொல்லவில்லை, சிறிது கால அவகாசம் வேண்டும் என்றே கேட்கிறார்கள். எதுவெல்லாம் சட்டவிரோதம்? இசைவு தீர்வு மற்றும் சமரச முறை சட்டத்தை சௌகரியங்களாக பயன்படுத்தி அச்சுறுத்துவது, நம்ம அதை பண்ணலை. வீட்டிற்கு வந்து தவணை தொகை கேட்பது, கேட்கலான்னு ரூல்லே இருக்கு, ஓகே. பணம் கொடுத்தால்தான் செல்வேன் என கூறுவது, அதுவும் நம்ம பண்ணலை. செக் எழுதி கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. கடன் வாங்கி தவணை தொகையை கொடுத்தா வற்புறுத்துவது, அதையும் நம்ம சொல்லலை. அடிக்கடி முகவரி சோதனை என்ற பெயரில் துன்புறுத்துவது, இதையும் நம்ம.